ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, மரியன்னையின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். மரியன்னையின் வணக்க மாதத்தில் ஒவ்வொரு நாளும் மரியன்னையின் ஒரு திருப்பெயரை உங்களோடு சேர்ந்து தியானிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று மரியன்னை மன்றாட்டு மாலையில் வருகின்ற விடியற்கால விண்மீனே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், morning star pray for us என்னும் மன்றாட்டில் உள்ள விடியற்கால விண்மீனே என்னும் திருப்பெயரை நாம் சற்று தியானிப்போம். அன்னை மரியாவுக்குத்தான் எத்தனை விதவிதமான பெயர்கள். அதிலே விடியற்கால விண்மீன், பெருங்கடலின் விண்மீன் என்று நட்சத்திரமாக விண்மீனாக அன்னை மரியாவை உருவகித்து பாராட்டியிருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். இந்த விடியற்கால விண்மீனை பற்றி எழுதுகின்ற புனித ஜான் ஹென்றி நியூமன் இனிமைமிகு பாடலை மேற்கோள் காட்டுகிறார். இனிமைமிகு பாடல் 6ஆம் அதிகாரம் 10வது இறைமொழி. யார் இவள்? வைகறை போல் தோற்றம், திங்களைப் போல் அழகு, ஞாயிறு போல் ஒளி, போர் அணி போல் வியப்பார்வம், யார் இவள் என்று தலைவன் தலைவியை பார்த்து காதலோடு சொல்லுகிற ஒரு வர்ணனை. ஆனால் இதனை அன்னை மரியாவுக்கு ஒப்பிடுகிறார் புனித ஜான் ஹென்றி நியூமன். அத்தனை அழகு வாய்ந்தவர் அன்னை மரியா. அவரே விடியற் காலத்தின் விண்மீன் என்று சொல்கிறார். விடியற் காலத்தின் விண்மீன் என்பது ஒரு சிறப்பு வாய்ந்தது. எல்லா விண்மீன்களே அழகு வாய்ந்தது தான். இரவு நேரத்தில் நாம் விண்மீன்களை உற்று நோக்கினால் அது எவ்வளவு அற்புதமான ஒரு தருணம் பாருங்கள். ஆங்கிலத்தில் ஸ்டார் கேசிங் என்று சொல்கிறோம் அல்லவா, விண்மீன்களை உற்று பார்த்தல், அது ஒரு அற்புதமான ஒரு தருணம். விண்மீன்களை ரசிப்பது. எல்லா விண்மீன்களுமே அழகு வாய்ந்தவை தான். ஆனால் விடியற்காலையின் விண்மீன் என்பது ஒரு சிறப்பு வாய்ந்தது. ஏன்? ஏனென்றால் விடியற்காலத்தின் விண்மீன் தான் கதிரவன் வரப்போகிறது என்பதற்கு கட்டியம் கூறுகின்ற ஒரு விண்மீன். அந்த மார்னிங் ஸ்டார், அந்த விடியற்கால விண்மீனை பார்த்தவுடன் இதோ இரவு முடியப் போகிறது, பகல் தோன்றப் போகிறது என்று எல்லோரும் உணர்ந்து கொள்வார்கள். ஆண்டவர் இயேசுதான் கதிரவன். அந்த கதிரவன் தோன்றுவதற்கு முன் அடையாளமாக வந்தவர் தான் அன்னை மரியா, விடியற்காலத்து விண்மீன். அந்த விண்மீனை பார்த்ததும் தூயோர்களாம் எல்லோரும் நீ தோன்றும் நாளினை ஓயாமல் நோக்கி பார்த்தே தம்முள் மகிழ்ந்தாரே என்று நாம் பாடுகிறோம் அல்லவா? அந்த பாடல் இதைத்தான் குறிக்கிறது. என்று அன்னை மரியா பிறப்பார் என்று தூயவர்கள் எல்லோரும் ஓயாமல் பார்த்து கொண்டே இருந்தார்கள். விடியற்கால விண்மீன் போல அன்னை மரியா தோன்றியதும், ஆஹா, அன்னை மரியா தோன்றிவிட்டார், இனிமேல் கதிரவனாம் இயேசு தோன்றி விடுவார் என்று அவர்கள் மகிழ்ந்தார்கள் என்று இந்த மரபார்ந்த பாடல் அன்னை மரியாவை போற்றி பாடுகிறது. ஆகவே விடியற்கால விண்மீன் மற்ற விண்மீன்களை விட நம்பிக்கை தருகிற ஒரு விண்மீன், மகிழ்ச்சி தருகிற ஒரு விண்மீன், புதிய நம்பிக்கையை தருகிற விண்மீன். இருளிலே இரவை நாம் கழிக்கின்றோம், இனி புதிய விடியல் தோன்றப் போகிறது என்று சொல்லுகிற ஒரு ஊக்கத்தின் காட்சியாக அன்னை இருக்கிறார். லூக்கா நற்செய்தி 1:79 நாம் வாசிக்கின்றோம். நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும் நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது. அந்த விடியல் தான் ஆண்டவர் இயேசு. அந்த விடியலுக்கு கட்டியம் கூறும் விண்மீன் தான் annai maria. எனவே அந்த தாயை விடியற்கால விண்மீன் என்று போற்றுவது மிகவும் பொருத்தமானது. நியூமன் இந்த மன்றாட்டு மாலையில் உள்ள எல்லா பெயர்களையும் ஆய்வு செய்து எழுதியிருக்கிறார். அவர் வியப்பான ஒரு செய்தியை சொல்கிறார். அவர் சொல்லுகிறார், இந்த அன்னையின் திருப்பெயர்களெல்லாம் எனக்கு பிடித்தமான இரண்டு, ஒன்று மறைபொருளின் ரோஜா, இன்னொன்று விடியற்கால விண்மீன். ஆனாலும் இந்த இரண்டிலும் எனக்கு மிகவும் பிடித்தமானது எது என்று தெரியுமா என்று அவர் கேட்கிறார். நீங்கள் பதில் சொல்லுங்கள். மறைபொருளின் ரோஜாவா, விடியற்கால விண்மீனா? இவை இரண்டிலும் நியூமனுக்கு பிடித்தது விடியற்கால விண்மீன் தான். அதற்கு அவர் காரணத்தை சொல்கிறார். இந்த மறைபொருளின் ரோஜா அது மண்ணை சார்ந்தது, விண்மீன் அது விண்ணை சார்ந்தது என்று அவர் சொல்கிறார். ஆகவே நாமும் விடியற்கால விண்மீனாம் நம் அன்னை மரியாவை பார்த்து மகிழ்ந்து அவரை நோக்கி மன்றாடுவோமாக. விடியற்கால விண்மீனே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உங்களுக்கு அமைதி உரித்தாக.
ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கனிவுடன் கேட்டருளும், கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கனிவுடன் கேட்டருளும். விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாகிய இறைவா, உலகத்தை மீட்ட திருமகனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாராகிய இறைவா, தூய்மை மிகு மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித மரியே, இறைவனின் புனித அன்னையே, கன்னியருள் புனித கன்னியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிறிஸ்துவின் அன்னையே, திரு அவையின் அன்னையே, இரக்கத்தின் அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அன்புக்குரிய அன்னையே, வியப்புக்குரிய அன்னையே, நல்ல ஆலோசனை அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். படைத்தவரின் அன்னையே, மீட்பரின் அன்னையே, பேரறிவு மிகு கன்னியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
போற்றுதற்குரிய கன்னியே, வல்லமையுள்ள கன்னியே, பரிவுள்ள கன்னியே, நம்பிக்கைக்குரிய கன்னியே, நீதியின் கண்ணாடியே, ஞானத்திற்கு உறைவிடமே, தந்தமய கோபுரமே, பொன்மயமான கோவிலே, உடன்படிக்கையின் பேழையே, விண்ணகத்தின் வாயிலே, விடியற்கால விண்மீனே, நோயுற்றோரின் ஆரோக்கியமே.
உலகின் போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
வணக்கம் இனிய இதயங்களே, en vazhvil mariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் சந்திக்க இருப்பது உங்களுக்கெல்லாம் நன்கு பரிச்சயமானவர், நன்கு தெரிந்தவரும் கூட, மருத்துவர் மதுரம் சேகர் அவர்களை சந்திக்கின்றோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
கடவுள் வணக்கம் நிகழ்ச்சியில நம்ம ஊர் வைத்தியம் பகுதியில் நான் உங்களை கவனிச்சது உண்டு. நிகழ்ச்சி முடிவில் இயேசுவுக்கே புகழ், mariye vazhga அப்படின்னு சொல்லி முடிப்பீங்க. மரியன்னையின் மீதான பக்தி வர காரணம் ஏதாவது இருக்குதா?
நிச்சயமாக. எப்படின்னு சொன்னால், டேவிட் ஃபாதரோட அப்பா அம்மா எல்லாரையும் சந்திக்க ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. அப்பா சொன்னாங்க, வீட்டுக்கு வாங்க, அவங்க திண்டுக்கல். ஸோ நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து மாதம் மாதம் மதுரைக்கு முகாமுக்காக போவோம். அந்த வே தானே, சரி வரோம் சொன்னோம். அப்போது ஃபஸ்ட் டைம் நம்ம டேவிட் ஃபாதரோட அப்பாவை அங்கே வீட்டில் போய் சந்திக்கிறோம். அப்போ அவங்க சொன்னாங்க, இங்கே பக்கத்தில் வாடிப்பட்டி இருக்குது. ஆமாம் இருக்குப்பா, தெரியும். அங்கே நீங்கள் ஆரோக்கிய மாதா கோவிலுக்கு போயிருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்களேப்பா, எனக்கு தெரியாது, கவனிச்சதே இல்லை அப்படின்னு சொன்னேன். வருத்தமாகவும் இருந்தது. அப்போ அவங்க சொன்னாங்க, அம்மா நீங்கள் செய்கிற தொழில் மருத்துவம், அதனால நீங்கள் ஆரோக்கிய மாதாவை வழிபட்டுட்டு நீங்கள் போங்க அப்படின்னு அன்பாக எங்களுக்கு சொன்னார். உடனே நாங்கள் அன்னைக்கு எங்களுக்கு திருமண நாள், அதனால் நானும் சாரும் போனோம், எங்கள் ஃபேமிலியோடு போனோம். அப்போது வாடிப்பட்டிக்கு போகும்போது எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் உள்ளே முதல்ல போயிட்டாங்க. போயிட்டு பார்த்துட்டு கூட வந்துட்டாங்க. நாங்கள் சற்று யோசித்து பார்த்து, இங்கே ஃபாதர்ஸ் யாராவது இருப்பாங்க, ஏன்னா ஃபஸ்ட் டைம் போகிறோம், யாரையும் தெரியாது. அப்போது அங்கே இருக்கிற ஃபாதர்ஸு கிட்ட நம்ம பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அங்கே ஃபாதர் வாலன்னு போர்டு இருந்தது. அவர் ஃபோனில் பிஸியாக பேசிகிட்டு இருந்தார். எங்களை பார்த்த உடனே அவர் சும்மா கை அசைச்சு அமருக்கன்னு சைகையில் சொன்னார். அப்புறம் நாங்கள் உட்காந்தோம். அப்புறம் அவர் பார்த்துட்டு வாங்க என்ன அப்படின்னு கேட்டார். இல்லை ஃபாதர், நாங்கள் சென்னையிலேருந்து வரோம், இதுதான் ஃபஸ்ட் டைம் வரோம், உங்ககிட்ட பிளஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு கோவிலுக்கு போயிட்டு அன்னையை தரிசிக்கலான்னு வந்திருக்கோம், இன்றைக்கி எங்களுக்கு திருமண நாள் அப்படின்னு சொன்னோம். உடனே அவர் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் ஆரோக்கிய மாதாவுக்கு அணிந்திருந்த ஒரு பட்டு சேரியை எங்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்து ப்ரேயர் வச்சு பிளஸ்ஸிங்ஸ் பண்ணார். அதுவே எனக்கு ஒரு மிராக்கிளாக இருந்தது. ஏன்னா அப்பா சொன்னார், இது தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்லா இருக்கும், போயிட்டு வாங்கன்னு சொன்னார். இது அன்னை மரியாள் வந்து பிளஸ்ஸிங்ஸோட தாய் வீட்டில் தான் பொண்ணுக்கு வந்து சேரீ கொடுப்பாங்க. அப்போ இது தாய் அதை உணர வச்சது. அதுக்கப்புறம் அங்கே ஆரோக்கிய மாதா சுரூபம் இருந்தது. ரொம்ப அழகாக பச்சை பட்டுடுத்தி இருந்தது. பார்க்குறதுக்கே அது சுரூபம் அல்ல, அன்னை மரியாள் நேரடியாக காட்சி கொடுப்பதாக ஒரு ஆனந்தம், ஒரு மகிழ்ச்சி தோன்றியது, நடந்தது, கிடைத்தது. அப்போ நாங்கள் சொன்னோம், ஃபாதர் இது சுரூபம் ரொம்ப அழகாக இருக்கேன்னு சொன்னோம். அவர் உடனே யாருக்கோ ஃபோன் செய்து, ஆல்ரெடி ஒரு சுரூபம் சொல்லியிருக்கேன், இன்னொரு சுரூபம் சேர்த்து நீங்கள் ஆர்டர் எடுத்துக்கோங்க, அன்னை முகம் அழகு மாறாமல் இருக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தை அவர் சொன்னார். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு கோவிலுக்கெல்லாம் போயிட்டு அப்புறம் கிளம்பி வந்துட்டோம். 2 months கழித்து திருப்பி போகும்போது ஃபாதர் இருந்தால் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறோம். அவர் அப்போ கோவாவில் ஏதோ மீட்டிங் அங்கே இருக்கம்மா, இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்டார். இன்னும் 2 மினிட்ஸில் வாடிப்பட்டி கோவிலுக்கு வந்துடுவோம் அப்படின்னு சொன்னேன். அப்படியா வந்துட்டு முடிச்சுட்டு அங்கேயே கொஞ்சம் தயவுசெய்து வெயிட் பண்ணுங்க ஒரு 2 மினிட்ஸ் அப்படின்னு சொன்னார். சரின்னு வெயிட் பண்ணோம். பார்த்தா ஒரு 3 பேர் ஒரு பாக்ஸில் நல்லா சீல் பண்ணி அழகாக ஒரு பெட்டி கொண்டு வந்து காரில் ஃபாதர் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு கொடுத்தாங்க. என்னன்னு பார்த்தா அந்த நான் அழகான ஆரோக்கிய மாதா சுரூபம் அதில் எங்களுக்கு அவர் அன்பளிப்பாக கொடுத்துருக்காரு. நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன், இதுக்கு எவ்வளோங்க ஃபாதர் நான் பே பண்ணால்? இல்லைம்மா இது உங்களுக்கு அன்பளிப்புன்னு சொன்னார். அப்போது நான் நினைக்கிறேன், மக்கள் வந்து நம்பிக்கை இல்லாமல் கடவுள்கிட்ட சண்டை போடுறாங்க. தான் நினைச்சது நடக்கலை, எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, அது நம்பிக்கை இல்லாதது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அன்னை மரியாள் வந்து எங்களை எடுத்து கையில் வச்சு தாளாட்டி பாராட்டி சீராட்டி என்னெல்லாம் கொடுக்கணுமோ கொடுத்துட்ருக்காங்க. இதை நான் வர்ற மக்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, சிலர் வந்து பேஷண்ட்டு அவங்களோட கஷ்டம் புலம்புவாங்க. நான் சொல்வேன், இது பாருங்க, என்னை வந்து மாதா தாளாட்டி சீராட்டி வச்சுருக்கா, நீங்கள் வந்து நம்பிக்கையாக அவங்கக்கிட்ட உங்கள் குறைகளை ஒப்படைச்சிருங்க. இது வேணும் அது வேணும்லாம் கேட்காதீங்க. சரணாகதி தத்துவம். நீங்கள் அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் நம்பிக்கையோடு வழிபட்டால் உங்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனை, எத்தனையோ பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக நீங்கி நீங்களும் அந்த ஆனந்தத்தை பெறுவீர்கள் அப்படிங்கிறத நான் உணர்ந்ததை சொல்கிறேன்.
நம்பிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இனிய இதயங்கள்கிட்ட. mother mary கிட்ட நீங்கள் வேண்டுதல் செஞ்சுருக்கீங்களா? நிறைவேறியிருக்கா?
ஆமாம், ஒரே ஒரு விஷயம். இது எப்படின்னா, நான் சென்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாகுது. ஆனால் சென்னையில் வந்ததுலேருந்து நானும் பார்க்குறேன், சென்னையில் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு 100 இடத்துக்கு நான் வந்து அட்வான்ஸ் கொடுத்துருப்பேன். ஆனால் அது 1 or 2 மந்த்ஸில் எனக்கு ரிட்டர்ன் ஆகிடும். இந்த மாதிரி தான் 100 முறைக்கு குறையாமல் நடந்திருக்கு. சரி, என்ன இது இப்படி இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அதிர்பன் ஃபாதர் இருக்கார் இல்லைங்களா, அப்போ அங்கே குடில் அமைச்சிட்டு இருப்பார். அடடே, நம்ம கூட இப்படி வச்சா குடில் வீடு, ஸோ இது வச்சா நம்ம கூட வீடு கிடைக்கும் அப்படின்னு என்ன அறியாமல் ஒரு நம்பிக்கை. அப்போ நான் சொன்னேன், ஃபாதர் எனக்கு இதெல்லாம் தெரியாது, என்னென்ன வைக்கணும் எப்படி அமைக்கணும்னு தெரியாது, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவீங்களான்னு கேட்டேன். நான் கேட்டது தான். ஆனால் ஒரு செலவு இல்லாமல் எனக்கு நம்ம அதிர்பன் ஃபாதர் ஒரு தம்பியை கூட்டிகிட்டு வந்து அந்த குடிலுக்கு வேண்டிய அத்தனையும் எப்படி வைக்கணும் எப்படி அமைக்கணும் சீரியல் செட்டோடு அழகாக எனக்கு அமைத்து கொடுத்தார். அப்போ அந்த தினங்களில் நான் ப்ரே பண்ணிக்கிட்டேன், இந்த மாதிரி உங்களுக்கு குடில் அமைச்சு கொடுத்துருக்கோம், இந்த குடில் தானே நானும் கேட்குறேன் அப்படின்னு நினச்சி நான் பெண்ணேன். ஆனால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, இத்தனை ஆண்டுகள் நடக்காதது அந்த ஆண்டு எனக்கு ஒரு அழகான வீடு, அதுக்கப்புறம் அழகான இடம், அதுக்கப்புறம் அழகான நிறைய வீடுகள் அதில் கட்டி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். இது கண்டிப்பாக மாதாவின் கிருபையால் நான் குடில் அமைத்ததின் விளைவால் எனக்கு நடந்ததாக எனக்கு நம்பிக்கை.
மரியன்னையின் பக்தரா நமது இனிய இதயங்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய செய்தி என்ன?
அதாவது உலக மக்கள் வந்து ரொம்ப பொறுமையாகவும் நம்பிக்கையாகவும் அன்னை மரியாதை நம்பி செய்தால் நிச்சயமாக அவங்களுக்கு குறைகள் நீங்கி நிறை கிடைக்கும், நிறைவுகள் கிடைக்கும். ஆனால் நம்பிக்கையோடு செய்யணும். அதுதான் இங்கே மக்களுக்கு நம்ம சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம். அதனால் அன்னை மரியாதை நம்ம நம்பிக்கையோட வேண்டிட்டு, நீங்கள் வேண்ட கூட வேண்டாம், நம்பிக்கையாக அன்னை மரியா கிட்ட உங்களை ஒப்படைச்சிடுங்க. அவங்க எல்லாரும் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் கொடுப்பாங்க. இதுதான் நான் உணர்ந்தது.
ரொம்ப நன்றிங்கம்மா. உங்களது நேரத்தை ஒதுக்கி மரியன்னை உடனான அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக இனிய இதயங்கள் சார்பில் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றியை செலுத்துகிறோம்.
இனிய இதயங்களே, en vazhvil mariya என்ற இந்த சிறப்பு பகுதியில் இன்று நாம் சந்தித்தது மருத்துவர் மதுரம் சேகர் அவர்களை சந்தித்தோம். மரியன்னை உடனான பல்வேறு அனுபவங்களை அவர்கள் நம்மோடு பகிர்ந்து கொண்டார். அது நமக்கு சிறந்த ஒரு பாடமாகவும் மரியன்னையின் மீதான பக்தி முயற்சியினை அதிகப்படுத்துவதுமாகவே இது அமைந்தது. இனிய இதயங்களே, மீண்டும் நாளை மற்றும் ஒரு மரியன்னை பக்தரை சந்தித்து அவரது அனுபவங்களை நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம். அதுவரை நன்றி, வணக்கம். mariye vazhga.
விடியற்கால விண்மீனே என்று நம் தாய் அன்னை மரியாவை நாம் இன்று போற்றி புகழுகின்ற இந்த நல்ல நாளிலே அந்த அன்பு தாய் annai maria வழியாக இறைவனை வேண்டுவோம். மன்றாடுவோமாக. ஒளிமயமான எங்கள் இறைவா, பேரொளியாய் உள்ள நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்வளித்து வழிகாட்டும் ஒளியாமும் திருமகனை வெளிப்படுத்துகின்ற விடிவெள்ளியாக அன்னை மரியாவை எங்களுக்கு தந்ததற்காக உம்மை நாங்கள் புகழ்ந்து வணங்கி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க எனும் இறைவார்த்தைக்கு ஏற்ப நாங்கள் எப்பொழுதும் விண்மீனாக சுடர்விட எங்களுக்கு அருள்தாரும். எங்களது வாழ்வில் காணப்படுகின்ற இருள் அகன்று எங்கள் வாழ்வில் உள்ள பாவங்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், நோய் நொடிகள், கவலைகள், கடன் தொல்லைகள், இழப்புக்கள் இவைகளெல்லாம் மாறிடவும் இந்த சமூகத்திலே காணப்படுகின்ற பல்வேறு விதமான பிளவுகள், பிரிவினைகள், ஏற்றத்தாழ்வுகள், வெறுப்புக்கள் இவைகளெல்லாம் அகன்று இந்த உலகில் இறைவனுடைய ஒளி வீசும் அன்பு, அமைதி, மகிழ்ச்சி ஆகிய கொடைகளை நீர் இறையன்னை வழியாக எங்களுக்கு தந்தருளும். அந்த அன்னை காட்டுகிற வழியில் நாங்கள் எப்பொழுதும் ஒளியை எதிர்நோக்கி வாழவும், ஒளியின் மக்களாகவே நாங்கள் வாழவும், இயேசு என்ற ஒளியை எங்கள் வாழ்வில் நாங்கள் கண்டடையவும், அந்த ஒளிக்கு நாங்கள் பிரமாணிக்கமாக இருக்கவும், அந்த ஒளியை நாங்கள் பிறரிடம் கொண்டு சேர்க்கவும் எங்களுக்கு அருளும் ஆற்றலும் தருவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். எல்லாமல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
Devathayin madham இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழர். Devathayin madham இது அல்லவோ. புவியிலுள்ள மானிடர்க்கு தேவசூதன் தந்த அன்னை புண்ணிய வரங்கள் எல்லாம் கொண்ட அன்னையே. புவியிலுள்ள மானிடர்க்கு தேவசூதன் தந்த அன்னை புண்ணிய வரங்கள் எல்லாம் கொண்ட அன்னையே. ஆவலுடன் நாம் எல்லோரும் தேவமரி பாதம் கூடி, ஆவலுடன் நாம் எல்லோரும் தேவமரி பாதம் கூடி, ஆனந்தம் மிகுந்த பல கீதங்களை பாடுவோமே. Devathayin madham இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரி தோழர். Devathayin madham இது அல்லவோ.